ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரையோட அளவை குறைச்சி விரைப்புத்தன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு உணவு. அதாவது பொதுவாக இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, சர்க்கரை வியாதிக்கு மருந்து சாப்பிட்றவங்க, அதாவது சர்க்கரை வியாதியை குறைக்கக்கூடிய விரைப்புத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய மருந்தை சாப்பிடக்கூடிய அதே வேளையில் அவங்க சாப்பிட்ற சாப்பாடு வந்து சர்க்கரை நோயை அதிகரிக்கக்கூடியதாகவும் விரைப்புத்தன்மையை குறைக்கக்கூடியதாகவும் இருக்கும். பெரும்பாலும் அப்படித்தான் இருக்குது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள சேரக்கூடிய பொருட்கள். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் சேரக்கூடியது எல்லாமே வந்து சுகரை குறைக்கக்கூடியது, சர்க்கரையை குறைச்சி விரைப்புத்தன்மையை கூட்டக்கூடிய ஒரு இரவு உணவாகவே மருந்தை தனியாக சாப்பிட்டு சாப்பாடை ஏதாவது தக்காளி புளி இதெல்லாம் சேர்த்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவுகளை தவிர்க்கிறதுக்காக புளி, தக்காளி, மிளகாய், வத்தல் இந்த மாதிரி ஐட்டங்கள் எதுவுமே சேராத ஒரு சாப்பாடை மருந்தோடையே சேர்த்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு உணவு தான் இப்போ நம்ம சொல்லக்கூடியது இடியாப்பம். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தயாரிக்கப்பட்ட இடியாப்பம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, இடியாப்பம் மாவு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறோம். அதாவது 1 கிலோ மாப்பிள்ளை சம்பா அரிசி, அதோட தேவைப்பட்டால் கொஞ்சம் வந்து ஒரு கோதுமை சேர்த்துக்கலாம், ஒரு கிரிப்புக்காக சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கண்ணா சேர்க்கலாம், அது வந்து கட்டாயம் கிடையாது. 1 கிலோ மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சு வச்சுக்கிற வேண்டியது. அதோட வந்து தேங்காய் பால், அந்த தேங்காயில் வந்து கொஞ்சம் ஏலக்காய், கசகசா இத்தனையும் சேர்த்து அரைச்சி நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிறணும். அடுத்து அந்த இடியாப்பம் மாவோட வந்து ஒரு ஸ்பூன் அமுக்கரா சூரணம் நான் போடுறேன். இது வந்து உரப்புத்தன்மையை கூட்டக்கூடியது, நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது, உரப்புத்தன்மையை கூட்டக்கூடியது. இந்த இதெல்லாம் சாப்பிடும்போது இதெல்லாம் போட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு இடியாப்பமாக பண்ணும்போது வந்து மிளகாய் சேராது, தக்காளி சேராது, புளி சேராது. அதனால் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து வந்து நல்லா வேலை செய்யும். பொதுவாகவே அமுக்கரா சூரணத்தை பாலில் சாப்பிட சொல்லுவோம், இதில் வந்து தேங்காய் பால் சேருது. அதனால் இது வந்து ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி மாவோட வந்து ஒரு ஸ்பூன் அமுக்கரா சூரணத்தை கலந்து தேவையான அளவு உப்பு போட்டு பிணைஞ்சு நல்லா ஒரு இடியாப்பம், அதாவது இந்த கட்டியாக இந்த அளவுக்கு பதமாக பிணைஞ்சு இதை இடியாப்பமாக புழிஞ்சு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா, அடுத்து அந்த இடியாப்பத்தில் வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடும்போது இது வந்து உங்களுக்கு நல்லா வந்து சர்க்கரையோட அளவை குறைக்கும். அதே சமயத்தில் விரைப்புத்தன்மையும் இதில் அதிகரிக்கும். விரைப்புத்தன்மையை குறைக்கக்கூடிய எதுவுமே வந்து இப்போ நீங்கள் சாப்பிடக்கூடிய இந்த சாப்பாட்டில் இருக்காது. அதனால் இதில் சேரக்கூடிய அமுக்கரா சூரணம் வந்து உங்களுக்கு 100% சிறப்பாக வேலை செய்யும். இதை அடிக்கடி சாப்பிடுங்க. டெய்லி எல்லோரும் சாப்பிட முடியாட்டாலும் முடிஞ்ச அளவு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இதை வந்து முடிஞ்ச அளவு செஞ்சு சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு 4 நாளாக, 3 நாளாக, 2 நாளாக கூட சாப்பிட்டாலுமே இது வந்து உங்களுக்கு நல்ல சுகரை குறைக்கும், விரைப்புத்தன்மை அதிகரிக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை குறைவு, விந்து முந்துதல், உறுப்பு சுருங்கி போச்சு, உயிரணு குறைபாடு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு அதிக அளவில் இருந்தது அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரில் 222ன்னு டைப் பண்ணி வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. உங்களுக்கு வந்து நிறைய டீட்டெயில் ஆட்டோ ரிப்ளையாக வரும். இப்போ பாருங்கள் மக்களே, நம்ம நிறையா பேருக்கு வந்து இந்த ஆண்மை குறைவு மருந்துகளை கொடுத்து சரி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து நிறைய கஸ்டமர் ரிவ்யூவும் அதில் உங்களுக்கு வந்து நீங்கள் பார்க்கலாம். நம்மகிட்ட வாங்கின கஸ்டமர் பேசக்கூடிய ஆடியோக்கள்லாம் வந்து நிறையா வந்து ஆட்டோ ரிப்ளையில் வரும். பாருங்கள், தேவைப்பட்டால் நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். சர்க்கரை நோயாளிகள் இந்த சாப்பாடை முடிஞ்ச அளவு சாப்பிடுங்க. எல்லாருமே சாப்பிடலாம். இதை வந்து அடுத்த வீடியோவில் ஒரு ஆண் உறுப்போட விரைப்புத்தன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு எடை பயிற்சி, நீங்களே பண்ணக்கூடிய ஒரு எடை பயிற்சி, அந்த வீடியோவில் சந்திக்கலாம். ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.